ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Varan Aanmeega thagaval சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாவிளக்கு தீபம் ஏற்றினால் கிடைக்கும் பலன்கள் என்னென்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், குடும்பத்தில் தடைகள் விலகும், செல்வ செழிப்புடன் வாழ்வு, சுகபோக வாழ்க்கை அமையும், உடல் பிணிகள் நோய்கள் அகலும், தெய்வ சக்தி அதிகரிக்கும். அடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. பெண்கள் அன்னதானம், காய்கறிகள் தானம் செய்தால் வீட்டில் சுபிட்சம் ஏற்படும். பெண்கள் அரிசி தானம் செய்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். தானியங்கள் தானம் செய்தால் வீட்டில் நவகிரக தோஷம் நீங்கும். இயலாதவர்களுக்கு மருத்துவ செலவுக்காக தர்மம் கேட்டு வந்தால் தங்களால் இயன்ற பணம் கொடுத்து உதவினால் வீட்டிற்கு புண்ணியம் வந்து சேரும். தங்க நகைகளை மட்டும் வெளியாட்கள் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் நம் வீட்டில் உள்ள லட்சுமி தேவி வெளியேறி விடுவாள். இரவில் கண்டிப்பாக செய்யக்கூடாதவைகள். இரவில் குப்பையை வெளியில் கொட்டக்கூடாது. இரவு நேரங்களில் மரத்தின் அடியில் தங்கக்கூடாது. ஏனென்றால் இரவில் மரங்கள் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும், அதை நாம் சுவாசிக்கக்கூடாது. இரவில் பூமியை கீறுதல் தோண்டுதல் கூடாது. இரவில் ரகசியமான விஷயங்களை பேசக்கூடாது. இரவில் துணி துவைக்க கூடாது. அடுத்த தலைப்பு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் கண் விழித்ததும் செய்ய வேண்டியவை. முதலில் காலையில் எழுந்தவுடன் குளிக்க வேண்டியது பெண்களின் கடமை. நெற்றியில் பொட்டு இல்லாமல் வாசல் கதவை திறக்கக்கூடாது. பல் துலக்கும் போது வீட்டு வாசலில் நின்று பல் துலக்கக்கூடாது.
உங்கள் வீட்டு வாசக்கதவு இரட்டை கதவாக இருந்தால் இரண்டு கதவுகளையும் ஒன்றாகத்தான் திறக்க வேண்டும். முதலில் அடுப்பில் பாலை காய்ச்சிவிட்டு பிறகுதான் மற்ற வேலைகளை செய்ய வேண்டும். தெய்வங்கள் வாசம் செய்யும் இடங்கள். தண்ணீர் பானையில் குலதெய்வமும், அஞ்சறை பெட்டியில் மகாலட்சுமியும், உப்பு ஜாடியில் அன்னலட்சுமியும், ஊறுகாய் பாட்டிலில் குபேரரும், அரிசியில் சிவனும் பெருமானும், துவரம் பருப்பில் செவ்வாய் பகவானும், மஞ்சள் பொடியில் அம்பிகையும் குடிகொண்டுள்ளதாக ஐதீகம். எனவே இவற்றை பயன்படுத்தும் போது சுத்தமாக இருக்க வேண்டும். அவை பொழுதும். அடுத்து ராகு கால நேரத்தில் சிவபெருமான் வழிபாடு. சனிக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய நீங்கள் செய்த பாவங்களுக்கு எல்லாம் மன்னிப்பு கிடைக்கும். கர்ம வினை நீங்கும். ஜாதக கட்டத்தில் இருக்கும் வினை நீங்கும். தோஷங்கள் விலகும். இந்த வழிபாடு ரொம்ப நல்லது. தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். புதிய தங்க தாலி அணிந்ததுமே பழைய கயிற்றை செடி கொடிகள் இருந்தால் அதில் கட்டிவிடலாம். அல்லது கோவிலில் உள்ள மரங்களில் கட்டிவிடலாம். ஆனால் குப்பையில் தூக்கி போடக்கூடாது. ஓ ஓடும் நீரில் விட்டுவிடுங்கள். இந்த மஞ்சள் தாலி கயிற்றை வருடம் இரண்டு முறை மாற்றுவார்கள். குறிப்பாக ஆடிப்பெருக்கு நாளில் தாலி மாற்றுவார்கள். புது மணப்பெண்கள் குடும்பத்தோடு கோவில்களில் வழிபட்டு நீர்நிலைகளில் தாலி கயிற்றை மாற்றி புதிய தாலி கயிறு மாற்றுவார்கள். இதன் மூலம் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்போ தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க என்னென்ன செய்யலான்னு நம்ம பார்த்தாச்சு. இது மாதிரியே செஞ்சு வளமுடன் வாழுங்கள். Varan Aanmeega thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்துங்க.